கன்னிமார் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் மூலிமா காசி புனித யாத்திரை நாங்கள் அழைச்சிட்டு வந்திருந்தோம். 10 நாளாக எங்கள் கூட பயணம் பண்ணீங்க. உங்கள் பயண அனுபவங்களை சொல்லுங்கள்.
ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் செய்ததெல்லாம் ஃபுட்டு அக்கமடேஷன் ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
ம் ம் ம்
ஒன்றும் தப்பாக சொல்கிறதுக்கு இல்லை.
ம்
ரொம்ப எனக்கு நல்லா பிடிச்சது.
ம் ம் நீங்கள் எங்கேருந்து வரீங்க? கேரளாவா?
கேரளாவில்.
உங்கள் பாஷையில் சொல்கிறீங்களா?
చెప్పు, మలయాళం చెప్పు.
சொல்லுங்கள்.
എനിക്ക് വലിയ നന്നായിട്ട് ഇഷ്ടപ്പെട്ടു.
ஆ
ടൂർ പാക്കേജ് വളരെ നന്നായിരുന്നു.
ஆ
ഫുഡ് അക്കോമഡേഷനെല്ലാം വളരെ നന്നായിട്ട് എനിക്ക് ചെയ്തവർ ഇഷ്ടപ്പെട്ടു പോയി.
ம் ம் மற்றபடி வேறு என்ன உங்களுக்கு தரிசனம், அந்த போக்குவரத்து, லாட்ஜு?
ദർശനമെല്ലാം നന്നായിരുന്നു എനിക്ക്.
നല്ലോണം വിളിച്ചിട്ട് നല്ലോണം
അവർ നന്നായിട്ട് നമ്മളെ വല്ലാതെ നന്നായിട്ട് ക്യാൻവാസ് ചെയ്തു.
ஆ
ഭക്ഷണങ്ങളൊക്കെ നന്നായിട്ട് തന്നു.
ம்
വിളിച്ചുകൊണ്ട് പോയ ആൾക്കാർ വളരെ നല്ല മര്യാദയിൽ എനിക്ക് എല്ലാം ചെയ്തു തന്നു. എനിക്ക് നന്നായിരുന്നു. എനിക്ക് വളരെ ഇഷ്ടപ്പെട്ടു.
ம்
പാക്കേജ് വളരെ നന്നായിരുന്നു.
ம்
ഭക്ഷണമൊക്കെ നല്ല ഭക്ഷണമായിരുന്നു തന്നിരുന്നത്.
ம்
ഒരു 10 ദിവസം ഒരു ബുദ്ധിമുട്ടാ ഇല്ലാതെ ഞങ്ങൾ പോയിട്ട് വന്ന്
ഒരു ബുദ്ധിമുട്ടില്ലാതെ വളരെ നന്നായിട്ട് ക്യാൻവാസ് ചെയ്തു. ഞങ്ങളെല്ലാവരും നന്നായിട്ട് നോക്കി ഇഷ്ടപ്പെട്ടു ഞങ്ങൾക്കെന്ന് പറഞ്ഞു.
അതാണ് ഭയങ്കര ഇഷ്ടപ്പെട്ടതാണ് ഞങ്ങൾക്ക് രണ്ടാൾക്ക്.
ம் பயணத்தில் முழு திருப்தி உங்களுக்கு?
പൂർണ്ണ തൃപ്തിയോടെ ഞങ്ങൾ சொல்கிறோம்.
തൃപ്തി, നല്ല തൃപ്തി.
Okay okay, thank you ma'am.
ആ.
கோயம்புத்தூர்லேருந்து நாங்கள் கன்னிமார் டூர்ஸ் மூலிமா உங்களை காசி புனித யாத்திரை அழைச்சிட்டு வந்திருந்தோம். நீங்கள் எங்கேருந்து வரீங்க? எந்த ஊருங்க?
நாங்கள் சென்னையிலேருந்து வரோங்க.
ஆ
நாங்கள் எங்கள் பிரதருக்கு வந்து காஞ்சிபுரம். நாங்கள் 3 பேருமா சேர்ந்து ஃபோன் மூலியமாக தான் பார்த்து ஃப்ரெண்ட் பண்ணிட்டோம்.
ஆ
அதனால் நல்லா அரேஞ்ச்மெண்ட்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இவர் சாப்பாடு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்து.
ம்
நாங்கள் கொஞ்சம் வயசானவங்க, எங்களால் நடக்க முடியாத இடத்துலலாம் வீல் சேர் ஏற்பாடு பண்ணி எங்களை பின்னாடி இருந்து அன்பாக கூட்டிகிட்டு வந்து ஒரு இடத்துல கூட மூஞ்ச காமிக்காம அன்பா அன்பா ரொம்ப ரொம்ப நல்லா செஞ்சார்.
ம்
சாப்பாடு வடை பாயாசத்தோட டெய்லி நல்ல சாப்பாடு. அதோடு மட்டும் இல்லை, சுட சுட சாப்பாடு 1:30 மணிக்கு கரெக்டாக சாப்பாடு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அவர் மேலே எந்த வித சின்ன குறை கூட எனக்கு தெரிஞ்சு சொல்ல முடியல. ரொம்ப நல்லா இருந்தது. பைசா விஷயத்துலேயே ரொம்ப குறைச்சலாக தான் இருந்தது. எங்களையே செலவழிக்க விடலை. நீங்கள் வாங்க, கொஞ்சம் தூரம் தான் நடந்து போயிடலாம், ஏங்க வீணாக பைசா கொடுக்குறீங்க அப்படியெல்லாம் கூட சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது.
தரிசனமெல்லாம் நல்லா பார்த்தீங்களா?
தரிசனம் நல்லா ரொம்ப நல்லா. அந்த அயோத்தியில வந்து இந்த வீல் சேர் ஏற்பாடு பண்ணி கூட்டி போனார் பாருங்க, அது ஒன்னே போதும் எங்களுக்கு. ரொம்ப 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 மகிழ்ச்சியா இருந்ததுங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அது வீல் சேர் கண்டி இல்லைன்னா அயோத்தி ராமரை நாங்கள் பார்த்தே இருக்க முடியாது எங்களுக்கு. நாங்கள் திரும்பிடலான்னே நினைச்சோம்.
ம்
அவர் எங்களை பாதி தூரம் விட்டுட்டு திரும்ப போய் அங்கே போய் என்ட்ரன்ஸில் போய் அதை போய் கூட்டிகிட்டு வந்தார் பாருங்க. கூட்டிகிட்டு வந்து எங்கள் 3 பேரும், நானு, எங்கள் பிரதரு, எங்கள் அண்ணி 3 பேருமா சேர்ந்து அந்த வீல் சேர்ல வந்து ரொம்ப நின்று கூட்டி வந்து அதை விட அவங்களெல்லாம் விட நாங்கள் நல்லா பார்த்தோம் அயோத்தியில். அதுக்கு தனி வழி இருக்குது, கூட்டிகிட்டு போனாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் காசியில் எல்லாமே காசியில் போய் பிண்டாந்து அந்த திரிவேணி சங்கமம் போனோமே, அந்த போட்டில் எப்படி எங்களை உட்கார வச்சு பிடிச்சி கூட்டிகிட்டு போய் எந்த வித சிரமமும் சொல்கிறதுக்கே இல்லை.
ம்.
நாங்கள் வயசானவங்களாக இருந்தாலும் நல்லா கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்தார். அதுவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
ம்.
வேற என்ன சொல்லணுங்களா?
இல்லை, உங்கள் விரியம் தான், நீங்கள் சொல்லிட்டீங்க. வேறு ஏதாவது சொல்கிறாங்கன்னா உங்கள் கருத்துக்கள் பதிவு பண்ணுங்க. இதில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் சொல்லலாம்.
இந்த பாரு, ஒன்றும் குறை ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
ஆ
எனக்கு தெரிஞ்சு சின்ன குறை கூட எனக்கு சொல்ல தெரியல எனக்கு.
ஆ
அப்பன்னா அப்ப அவ்வளோ நிறைவா பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம் அது.
ஆ
அதனால எந்த சின்ன இது கூட எனக்கு சொல்ல தெரியல. அதுலயும் எங்களுக்கு ரொம்ப வயசானவங்கன்றதுனால ரொம்ப கேர் பண்ணி நீங்க எடுத்துக்கிட்டீங்க. அதுவே ரொம்ப விசேஷமா இருந்தது. ரொம்ப நல்லா இருந்ததுங்க உங்களுக்கு இந்த டூர்.
ஆ.
சரி,
சரி, இப்போ பயணத்தில் உங்களுக்கு நல்லா முழு திருப்தி தான்.
ரொம்ப திருப்தி, ரொம்ப திருப்தி.
ம்
நாங்க வந்து இன்னொருத்தருக்கு வந்து நாங்க இதை மாதிரி நாங்க சொல்லிட்டே இருக்கோம். இப்போ இவங்ககிட்டயே கூட சொல்லியிருக்கோம்.
ம்
எங்க விஜயகுமார் சார் வந்து கோயம்புத்தூர்காரு, அவர்கிட்ட பண்ணுங்கன்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுக்கும் நாங்க சொல்லுவோம். உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களுடைய பையனுக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல இந்த மாதிரி இன்னும் சேவைகள் நிறைய நீங்க செஞ்சு உங்களுக்கு வந்து எங்க மூலியமா எங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதும் கிடைக்கணும்னு ஆண்டவன் கிட்ட பிரார்த்தித்து வேண்டிக்கிறேன்.
ரொம்ப நன்றி.
ஆமா.
கன்னிமார் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் மூலிமா கோயம்புத்தூர்லேருந்து உங்களுக்கு காசி புனித பயணம் அழைச்சிட்டு போயிருந்தோம். உங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
சென்னையிலேருந்து வரோம் சார். காஞ்சிபுரம்.
சென்னையிலேருந்து காஞ்சிபுரங்களா?
காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரத்துலேருந்து கோயம்புத்தூரில் எப்படி எங்களை இது பண்ணீங்க?
இப்போ அதான் யூடியூப்பில் உங்களுடைய பதிவு பார்த்தேன்.
ஆ,
அதில் கேட்டு விசாரித்து சரி உங்களது ஜென்யூன் பார்ட்டின்னு சொன்னாங்க. அதனால் உங்களுதில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டேன்.
அப்படிங்களா? சரி, உங்கள் பயண அனுபவங்களை சொல்லுங்கள். நான் 10 கூட எங்க நான் 10.
பயணம் வந்து எந்த குறையும் இல்லை சார். நல்லா கூட இருந்து இட்டுன்னு போனீங்க.
ஆ ஆ ஆ
வயசானவங்க எங்களை வந்து கடைசி வரலும் இருந்து எல்லாரும் போன பாடு கூட நீங்கள் நடந்து வந்து எங்களை, என் தங்கைக்கு உடம்பு சரியில்லாதப்ப நீங்கள் எங்களை காரில் கொண்டு வந்து கொடுத்தீங்க காசிலேருந்து கயாவுக்கு.
ஆ ஆ
இதெல்லாம் வந்து ஒரு பெரிய இதுதான். நல்லா அந்தந்த வேலைக்கு உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோருன்ற மாதிரி சாப்பாடை நல்லா அந்தந்த வேலைக்கு கரெக்டாக கொடுத்தீங்க. அது வந்து எல்லாத்துக்கும் விட போற்றத்தக்கது.
ம்
பணம் யார் வேணாலும் கொடுத்து எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் அந்தந்த நேரத்துக்கு அந்த ஏற்பாடு பண்ணி எல்லாருக்கும் வயிறார சாப்பாடு போட்டீங்க பார்த்தீங்களா?
ம் ம்.
அது வந்து உண்மையிலே ஒரு போற்றத்தக்க ஒரு விஷயந்தான், பாராட்டப்பட வேண்டிய விஷயந்தான். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. இது எங்களை மாதிரி கொஞ்சம் ஏஜ்டு பீப்புளெல்லாம் வந்து கிட்டே இருந்து கவனித்து எங்களுக்காக எல்லாம் போய் நாங்கள் விட்டுட்டு வந்த பொருளெல்லாம் கூட நீங்கள் எடுத்துன்னு வந்து கொடுத்தீங்க. அதெல்லாம் வந்து உண்மையிலேயே மற்ற குரூப்பில் போனால் போய் எடுத்துக்கு போ அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நீங்களே கூட வந்து எல்லாம் செஞ்சீங்க. அதே மாதிரி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு அந்த பிண்டம் போடுறதுக்கு எல்லாமே நீங்களே ஏற்பாடு பண்ணீங்க. நாங்கள் தனியாக வந்திருந்தால் இவ்வளவு கம்மியான செலவில் அதை பண்ணியிருக்க முடியாது.
எங்கே பண்ணீங்க பிண்ட தர்ப்பணம்?
எங்க தர்ப்பணம்? கயா.
தர்ப்பணம் எங்கே பண்ணீங்க?
காசி.
தர்ப்பணம் வந்து காசியில், கயாவில் தான் முன்னோர்கள் பிண்டம் போட்டோம்.
கயால? தமிழில் பண்ணி கொடுத்தாங்களா, எதில் பண்ணாங்க?
தமிழ்ல பண்ணி கொடுத்தாங்க.
தமிழில் பண்ணி கொடுத்தாங்க.
நல்லா பண்ணாங்களா?
நல்லா பண்ணாங்க.
நல்லா அந்த ஐயர் நல்லா சொன்னார்.
ஆ
நல்லா ரொம்ப நேரம் செஞ்சார். நல்லா இதுதான் பண்ணார்.
ஆ
நல்லா எல்லாம் கும்பலாக உட்கார வச்சு ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் யார் யார் பேரை சொல்லணும், யார் யாருடைய இது சொல்லணும் அப்படின்றத அவர் நல்லா இது பண்ணார்.
ஆ
எல்லாம் நல்லா செஞ்சார். திருப்தியாக இருந்தது. அவரே அட்சய வடத்தில் இட்டு போய் ஆலமரத்தில் எல்லாம் அவரே வாங்கி என்னென்ன பண்ணணுன்றத அவரே பண்ணி எல்லாம் நல்லா செஞ்சார்.
ஆ
திருப்தியாக இருக்குது. இந்த அளவுக்கு ப்ரொசீஜர் உண்டுங்கிறது எங்களுக்கு தெரியாது.
ஆ
அந்த அட்சய வடத்தில் பிண்டம் போடணுன்றது மட்டும்தான் தெரியும் எங்களுக்கு. மற்றபடி இவ்வளோ விஷயம்லாம் நல்லா ஐயர் சொல்லி கொடுத்தாரு.
ம்
உங்கள் சன்னுடைய பங்களிப்பு வந்து ரொம்ப பாராட்டத்தக்க ஒரு விஷயம்.
ஆ.
அதுவும் நம்ம சொல்லணும்.
எப்படி என்ன பண்ணார் உங்களுக்கு? எந்த வகையில் உதவியாக இருந்தார்? எந்த வகையில் உதவியாக இருந்தார்?
உங்களுக்கு உதவியா இருந்தது, எங்களுக்கு உதவி தான் அது.
எல்லா வகையிலும்
ம்
எல்லாம்
உங்களுக்கு உதவியா உங்க சன் இருந்தாரு.
ம்
அப்பப்போ எங்களை தேடி கண்டுபிடிச்சி இங்க உட்காரு அங்க உட்காரு, அதுவே ஒரு பெரிய விஷயம் தானே சார்.
கண்டுபிடிச்சி எங்களுக்கு
ம்
அதெல்லாம் ஒரு அக்கறையோட செய்யறது தானே. யார் செய்யறாங்க?
ம் ம்
இங்கேருந்து ஸ்டேஷன்ல இறக்கி விட்டு நீ போய் அங்கே போய் படு, இங்கே போய் வா, இங்கே வா அப்படின்னு சொல்லாம
நல்லா போய் உட்கார எல்லாமே திருப்தி.
ஆ
கூட வந்து எல்லாம் எடுத்துன்னு வந்தாரு. அதெல்லாம் உங்களுடைய சன்னுடைய பங்களிப்பும் ஒரு பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான்.
ரொம்ப திருப்தி சார்.
அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது.
ரொம்ப திருப்தி.
ம்
அது கூட வந்து அணுகுமுறை அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாரையும் விட ஒரு லேட்டாக வந்தால் கோவப்படாமல், ஒரு வேற பாதையில் போயிட்டா
ம்
எல்லாம் அன்பா பேசி
கோபப்படாமல் அந்த பொறுமையை கடைப்பிடிச்சிங்க பார்த்தீங்களா? அந்த தன்மை தான் என்ன மாதிரி வயசானவங்களுக்கு தேவை.
ம்
இந்த மாதிரி அதுதான் முக்கியம் ரொம்ப.
ம் ம்.
மற்றபடி ஒரு குறை எந்த சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை சார்.
அயோத்தியில தரிசனமெல்லாம் எப்படி பார்த்தீங்க?
தரிசனம் நல்லா.
அயோத்தி தரிசனம் அதான் சார், அதை தான் சொல்லணும், மறந்துட்டேன். அயோத்தியில நீங்க போய் அந்த வீல் சேர் எடுத்துன்னு வந்து எங்களுக்கு கொடுத்ததுனால அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஆயிடுச்சு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் சீனியர்
ம்
நீங்க அந்த ஹெல்ப் பண்ணீங்க நிறைய.
சிட்டிசன்னா ரொம்ப கிட்டக்க இட்டுன்னு போய் 10 நிமிஷம் எங்களை தரிசனம் பண்ண வச்சு அந்த செக்யூரிட்டி போலீஸ்காரரே பேரா மிலிட்ரி ஃபோர்ஸஸை வந்து அவனே விட்டுன்னு வந்து வெளியில விட்டு எங்களை வீல் சேர்ல உட்கார வச்சு திருப்பி அனுப்பிச்சான்.
ம்
அந்த 200 ரூபாங்கிறது சாதாரண விஷயம். அந்த தரிசனத்துக்கு கம்பேர் பண்ணும்போது 200 ரூபாய் ஒரு ஆளுக்கு அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு வெரி வெரி மீகர் எக்ஸ்பெண்டிச்சர்.
ம் ம்
அதனால வந்து அதை வந்து ஒன்றுமே சொல்றதுக்கு இல்லை.
ம்
அது வந்து நாங்கள் எதிர்பார்க்கல அந்த அளவுக்கு தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
பட் ஃபார் you அது வந்து சாத்தியமா இருக்காது.
ம்
உங்களோட முயற்சினால தான் அது வந்து சாத்தியமாச்சு.
ம்.
என்ன பண்ணாங்க?
அதான் நீங்கள் அந்த வீல் சேர் கொடுத்ததுனால அந்த வீல் சேரில் வர்ற சீனியர் சிட்டிசனுங்களெல்லாம் கிட்ட இட்டுன்னு போய் மூலவருக்கு கிட்ட இட்டுன்னு போய் காமிச்சு நிற்க வச்சு 5 நிமிஷம் எங்களை நிற்க வச்சு அந்த செக்யூரிட்டிக்கு விட்டுன்னு வந்து வெளியில் விட்டு எங்களை வீல் சேரில் ஏற்றினார்.
ம். ம்.
ஆனால் நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க அந்த மாதிரி செய்வாங்கன்னு வீல் சேர் அரேஞ்ச் பண்ணும்போது.
கரெக்டு.
இதான் நாங்கள் நடக்கிறதுக்கு வெயிலில் கஷ்டப்படுறோமே, நீங்கள் வீல் சேர் இது பண்ணீங்க, அதே ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஆகிடுச்சு.
ம்.
ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு ஃப்யூச்சர் கைடன்ஸ், வேறு அடுத்த குரூப்பில் யாரையாவது இட்டுன்னு வரும்போது நீங்கள் அந்த மாதிரி கூட ஒரு செய்யலாம், அந்த மாதிரி ஒரு இது இருக்கும்.
ம். ம்.
ஸோ அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கு இப்போ எங்களுக்கும் ஒவ்வொரு அனுபவம் உண்டு இல்லையா?
ம்.
என்னதான் வந்து நம்ம பணம் காசு கொடுத்தாலும் அந்த அனுபவம், ஒரு கைடன்ஸு, ஒரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறது வந்து எல்லாராலையும் அந்த மாதிரி முடியாது.
ம்.
அது ரொம்ப உண்மையிலேயே to be frank with you ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் உங்களை.
Thank you. Coimbatore Kannimar tours and travels மூலிமா உங்களை காசி புனித யாத்திரை அழைச்சிட்டு வந்தோம். நீங்கள் 10 நாளாக நீங்கள் எங்கள் கூட பயணிச்சிங்க. உங்கள் பயண அனுபவங்களை இதில் பகிர்ந்துக்கலாம்.
நாங்கள் கோவை மாவட்டம் இடிகரை பேரூராட்சி மணியகானம்பாளையம் கிராமம் சங்கர் நகரிலிருந்து வருகிறோம்.
ம். ம்.
காசி கன்னிமார் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் நடத்தும் ஸ்ரீ திரு விஜயகுமார் அவர்களுக்கும் அவரது குமாரர் திரு நவநீதன் அவர்களுக்கும் முதலில் நாங்கள் வாழ்த்துகளையும் நன்றியையும் காணிக்கையாக்குகிறோம்.
ம்.
மேற்படி இந்த புனித யாத்திரையானது திரிவேணி சங்கமத்திலிருந்து கயா வரை நல்ல முறையில் தரிசனம் செய்தும் எங்களுக்கு நல்ல முறையாக ஒத்துழைப்பு கொடுத்த உங்கள் இருவருக்கும் பாராட்டுதலையும் நன்றியும் மீண்டும் காணிக்கையாக்குறோம். மற்றும் சில சில சமையல் இதில் சில குறைபாடுகள், அதாவது உப்பு காரம் இதெல்லாம் இருப்பது சகஜம்தான். எல்லாருக்கும் வீட்டில் சமையல் மாதிரி இருக்காது. அது வந்து சொல்கிறாங்களே, அதாவது எல்லா இதுவும் நல்லாவே நடக்கும் என்று யாருக்கும் உறுதிமொழி கொடுக்க முடியாது. சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும். இது ஒரு நல்ல ஆன்மீக சுற்றுலாவாக இருக்கிறது. நாங்கள் 10 வருடமாக காசி செல்லலாம் என்று முயற்சித்து வந்தோம். ஆனால் இறைவனுடைய கருணையினால் உங்களை அனுப்பி அந்த கடவுள் உருவத்தில் தான் உங்களை எங்களுக்கு காசியை அழைத்து சென்று இந்த தரிசனத்தை காண்பித்துள்ளார். இந்த புண்ணியமானது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ரொம்பவும் சேரும் என்பதை மிகவும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீங்கள் சொல்லுங்கள்.
மற்றும் இந்த சுற்றுலாவில் ஒரு ஹைலைட்ஸாக இருந்ததே ஒரு சின்ன ஒரு விபத்து நடந்த அன்று நீங்கள் ஒரு 108 ஆம்புலன்ஸ் போல் செயல்பட்டு அவங்களை நன்ற முறையில் காப்பாற்றி வீட்டுக்கு அனுப்பி அவருக்கு உதவி செய்தது மிகவும் தெய்வீக ஒரு அனுபவமாக எங்களுக்கு கருதப்படுகிறது. நீ சொல்லு.
இதில் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க, எல்லாமே நல்லா இருந்ததுங்க.
நல்லாவே நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க. இந்த மாதிரி எல்லாம் நாங்கள் வந்து பார்ப்போம், தெய்வங்களை எல்லாம் பார்ப்போம், இந்த மாதிரி கோயில்களை பார்ப்போம்னு நினச்சும் கூட பார்க்கவே இல்லைங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. ஆரம்பத்துலேருந்து இப்போ கடைசி வரைக்குமே சூப்பராக தான் இருக்குதுங்க. ஒன்றும் குறைகளே இல்லைங்க. குறைகளே இருந்தாலும் அந்த நிறம் வந்து மறைச்சிருதுங்க எல்லாமே.
ம். மற்றபடி எல்லாம் பயணத்தில் திருப்தி தான்.
ஆமாம், கண்டிப்பாங்க.
ம். வாழ்த்துக்கள். நீங்கள் எங்கள் கூட பயணம் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
கண்டிப்பாங்க.
நன்றி நன்றி.
Okay, thank you.
சரி.
Thank you, thank you.